கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் பத்து. முதலில் ஆர்னி வேர்த்து கொட்ட பதட்டமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அமித்தனுக்கு சிரிப்பு வந்தது. ஏனோ அவளிடம் சொல்ல வேண்டும் என்று மன உந்துதலை சூழ்நிலை கருதி கட்டுப்படுத்தி கொண்டு புருஷோத்தமனிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஆர்னி வீட்டின் வெளிப்பகுதியில் அமர்ந்திருந்தாள். அமித்தன் மற்றும் புருஷோத்தமன் இருவரும் விழா நடக்கும் பகுதியில் மக்களுடன் நின்றபடி பேசிக் கொண்டிருந்தனர். வீட்டினுள்ளே யாரையும் அனுமதிக்காததால் ஆர்னி மட்டும் அங்கு தனியாக அமர்ந்திருந்தாள். ஆர்னி முதலில் இருமியதை சாதாரணமாக பார்த்து கொண்டிருந்தவன் வாமிட் எடுத்து அவள் கைகளில் இரத்தத்தை கண்டு துணுக்குற்று எக்ஸ்கியூஸ் மீ என்று புருஷோத்தமனிடம் கூறிவிட்டு ஆர்னியிடம் விரைந்தான். கைகளிலும் வாயினிலும் இரத்தத்தை கண்டு பதற்றத்துடன் அனி என்னாச்சு என்று கேட்க அந்நிலையிலும் அவனிடம் மன்னிப்பு கேட்டபடி மயங்கி சரிந்தவளை நெஞ்சில் தாங்கிக் கொண்டான். நின்ற நிலையிலேயே அவளை நெஞ்சில் சாய்த்தபடி அனி அனி என்று பதற்றமாக அவள் கன்னத்தை தட்ட அவளிடம் எந்த அசைவும் இல்லை. யாரிடமோ பேசிக் கொண்டிருந்த புருஷோத்தமனும் இவர்களை கண்டு ஏதோ விபரீதம் என்று தோன்ற அவசரமாக அங்கு விரைந்தார். என்னாச்சு தம்பி என்று பதற்றமாக கேட்க, என்னன்னு தெரியல அங்கிள், திடீரென ரத்த வாந்தி எடுக்கிறாங்க, கார் எடுங்க அங்கிள், டாக்டரிடம் போகலாம் என்று அவசரப்படுத்தினான். அந்த சூழ்நிலையில் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் ஆர்னியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். புருஷோத்தமன் காரினை ஓட்ட பின்னால் அமித்தன் தனது கைகளினால் அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு அவளது கால்களை மட்டும் இருக்கையில் நீட்டியவாறு அமர்ந்திருந்தான். அமித்தனின் இதயத்தின் ஓசையானது அவனை கேட்கும் அளவிற்கு முரசு கொட்டி கொண்டிருந்தது. உடல் முழுவதும் வியர்த்து கொட்டி வியர்வையில் குளித்திருந்தான். தாங்க முடியாத படபடப்பு அவனை இதுவரை அறியாத என்னவென்று சொல்ல முடியாத ஒருவித பயத்தில் அவளை நெஞ்சோடு அணைத்தபடி அமர்ந்திருந்தான். புருஷோத்தமன் வரும் வழியிலேயே மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்து விட்டார். இவர்கள் மருத்துவமனை அடைந்த பொழுது அனைத்தும் தயார் நிலையில் இருந்தது. கார் போய் நின்றதும் கைகளில் தூக்கியபடியே இறங்கி தயாராக நின்றிருந்த ஸ்ட்ரக்சரில் வைக்க மருத்துவ பணியாளர்கள் தங்கள் பணியை தொடங்கி அவசரமாக அவளை உள்ளே கொண்டு சென்றனர். இரண்டு மணி நேரமாக சிகிச்சை நடந்து கொண்டிருக்கின்றது. செவிலியர்கள் அவசரமாக உள்ளே போவதும் வருவதுமாக இருந்தார்களே தவிர இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் புருஷோத்தமன் அசோக்கிற்கு அழைத்து தகவல் தெரிவித்திருந்தார். விழா நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் அதை பாதியில் விட்டு வர வேண்டாம் என்றும் தானும் அமிர்தனும் இங்கு பார்த்து கொள்வதாக கூறியிருந்தார். அமிர்தன் அங்கு போடப்பட்டிருந்த காத்திருப்போர் இருக்கையில் அமர்ந்து கால்களை சற்றே அகற்றி அதில் இரண்டு கைமூட்டியை வைத்துக்கொண்டு தலை கவிழ்ந்து முகத்தை மறைத்தபடி கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தான். இன்று நடந்த நிகழ்வுகளே அவன் மனக்கண் முன்னே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனையின் வருகை, அவளது அருகாமை, அவனை பார்த்த சிரிப்பை அடக்கி கொண்டிருந்ததில் தெரிந்த குறும்பு என ஒவ்வொன்றாக நினைவடுக்கில் வந்து கொண்டே இருந்தது. கடைசியாக அவள் வாயில் இரத்தம் வழிந்தோடிய காட்சி கண்முன்னே வர அதை காண முடியாது வேகமாக எழுந்து விட்டான். மேலும் பல நிமிடங்களை எடுத்துக்கொண்டே மருத்துவர் அறையிலிருந்து வெளியே வந்தார். அவர் வெளிவருவதைக் கண்டு அமிர்தனும் புருஷோத்தமனும் அவர் அருகில் சென்றனர். என்னாச்சு டாக்டர், அந்த பொண்ணு எப்படி இருக்கு என்றார் புருஷோத்தமன். அமிர்தன் எதுவும் பேசக்கூடிய மனநிலையில் இல்லை. ஏதாவது விபரீதமாக சொல்லிவிடுவாரோ என்ற பதட்டத்துடன் நின்று கொண்டிருந்தான். அந்த பெண் சாப்பிட்டதில் விஷம் கலந்திருக்கு. அந்த பெண்ணை விஷம் சாப்பிட்டாளா இல்லை யாராவது அவளுக்கு தெரியாமல் கலந்து கொடுத்தாங்களான்னு தெரியல. ஏனென்றால் என்று ஏதோ சொல்ல வந்தவரை இடைமறித்த அமிர்தன், ஆனி இப்ப எப்படி இருக்க டாக்டர் என்றான் அவசரமாக. ம், காப்பாற்றிட்டோம். ஆனால் அவங்க உள்ளுறுப்பு முழுவதும் இப்ப புண்ணாக இருக்கு. அத்தோடு அவங்கள தீவிர சிகிச்சை பிரிவில் தான் வைத்திருக்கிறோம். அவங்க உடல் நார்மலாவதை பொறுத்தே சிகிச்சை கொடுப்போம் என்றவர் புருஷோத்தமனிடம் திரும்பி, சார், நாங்க போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டோம். ஏனென்றால் அவங்க சாப்பிட்ட விஷம் தடை செய்யப்பட்ட கொடிய விஷம், இந்தியாவிலேயே இல்லாதது. இது எப்படி இவங்க சாப்பிட்டாங்கன்னு தெரியல. அதை சாப்பிட்டவர்கள் இதுவரை உயிரோடு இருந்ததே இல்லை. சாப்பிட்ட அரை மணிக்குள் கன்ஃபார்மா உயிர் போய்விடும். தேவாதீனமா உயிர் பிழைத்திருக்காங்க. போலீஸுக்கு தகவல் சொல்லிவிட்டேன் சார். என் மேல் வருத்தப்படாதீங்க. நான் என் கடமையை தான் செய்தேன் என்று விட்டு சென்று விட்டார். புருஷோத்தமனுக்கும் அமிர்தனுக்கும் சற்று நேரம் ஒன்றும் புரியாமல் மருத்துவர் சொன்னதை கேட்டு நின்றிருந்தனர். ஏதோ புரித்திட்ட அமிர்தன் அவசரமாக அசோக்கிற்கு அழைப்பு விடுத்தான். உடனே அழைப்பை எடுத்தவன், சொல்லுங்க அண்ணா, ஆர்னி எப்படி இருக்காங்க என்றான் அசோக் பதட்டமாக. She is fine என்றவன், விழா எப்படி போயிட்டு இருக்கு என்றான் எதையும் வெளிக்காட்டாத குரலில். நல்லபடியா முடிஞ்சிருச்சண்ணா, எல்லாரும் கிளம்பி போயாச்சு. வேலை செய்பவர்கள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தலை கௌதி ஆசுவாச பெருமூச்சு விட்டவன், அசோக், நான் சொல்வதை அப்படியே செய். எதற்கென்று வீட்டுக்கு வந்த பிறகு காரணம் சொல்றேன் என்றவன், எல்லாருக்கும் கொடுத்த ஜூஸ் மீதம் இருந்தால் அது அப்படியே வை, எதையும் எடுத்துக்கொண்டு போக வேணாம். ரேணுகா டீம் தானே ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணாங்க, அவங்க யாரையும் வெளியே போக விடாத, பணம் தருவதை டிலே பண்ணிட்டு, அதற்குள் நாங்கள் அங்கே வந்துடுவோம் என்று விட்டு அழைப்பை துண்டித்தான். காவலர்கள் மருத்துவமனையில் விசாரித்துவிட்டு விரைந்து விழா நடந்த இடத்திற்கு சென்றனர். அங்கிருந்த செவிலியரிடம் சொல்லி ஆர்னியை பார்த்துக்கொள்ள சொல்லி விரைவில் வந்து விடுவதாக கூறிவிட்டு வீட்டுக்கு விரைந்தனர். திடீரென காவலர்களுடன் வந்து இறங்கிய அமிர்தன் மற்றும் புருஷோத்தமனை கண்டு வீட்டில் உள்ளவர்கள் யாருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. புருஷோத்தமன் எம்எல்ஏ என்பதாலும் இது பெரிய இடத்து விவகாரம் என்பதாலும் நடவடிக்கை துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது. புருஷோத்தமன் நடந்த விஷயத்தை வீட்டில் உள்ளவர்களிடம் விளக்கமாக கூறிக்கொண்டிருந்தார். காவலர்கள் மற்றும் பரிசோதனையாளர்கள் சகிதம் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் வந்து தங்களது பணிகளை தொடங்கிவிட்டனர். முதலில் பொதுவாக அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட ஜூஸ் எடுத்து பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் எதுவும் கலக்கப்படவில்லை என்று தெரியவர அடுத்து ஆர்னி குடித்த ஜூஸ் காகித கப்பை கண்டெடுத்தனர். அவள் நெஞ்சிடத்தில் ரத்தம் சிந்தியிருந்ததால் சந்தேகம் வர அருகிலிருந்த பாதி குடித்த மீதமிருந்ததை எடுத்து பரிசோதித்தனர். அதில் தான் விஷம் கலக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அடுத்த கட்ட விசாரணையை தொடங்கிவிட்டனர். ரேணுகாவிடம் விசாரித்ததில் ஒவ்வொரு வேளைக்கும் தனியாக ஆட்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் குளிர்பானம் வழங்குவதற்காக நியமித்த ஆட்களை அடையாளம் காட்டினாள். அமிர்தனுக்கு ஆர்னிக்கு குளிர்பானம் கொடுத்தவரை நன்றாக அடையாளம் தெரிந்தது. இருந்தாலும் அவசரப்படாமல் என்ன சொல்கிறான் என்று கவனித்துக் கொண்டிருந்தான். அதுவரை என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தவர்களுக்கு விஷயம் தெளிவாக கூறப்பட்டது. அவரே முன்வந்து விஷயத்தை கூறினார். சார், அந்த பெண் நான் எடுத்துக்கொண்டு போன ஜூஸை தான் எடுத்து குடித்தது என்றார். அனைவரது கவனமும் அவரிடம்தான் இருந்தது. என்ன நடந்தது என்று விளக்கமா சொல்லுங்க என்றார் காவல் அதிகாரி. பல குற்றவாளிகளை பிடித்த அனுபவம் இருந்ததால் நிதானமாக கையாண்டார். சார், எப்போதும் வந்த விருந்தாளிகளுக்கு நாங்க தான் கொடுப்போம். நான் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு வரும் பொழுது ஒருத்தர் ஜூஸ் எடுத்து கொண்டு வந்தார். நான் தான் இடையில் மறித்து, சார் நாங்க தான் இதை விருந்தாளிகளுக்கு கொடுக்கணும், கொடுங்க நான் கொடுக்கறேன்னு சொன்னேன். அதற்கு அவர், இல்லைங்க, இது எம்எல்ஏ ஐயாவிற்கு தாகமா இருக்குன்னு உடனே கேட்டார். நான் கொண்டு போய் கொடுத்து விடுகிறேன் என்றார். நான் தான் பரவாயில்ல கொடுங்க, நானே கொண்டு போய் கொடுத்து விடுகிறேன்னு வாங்கிட்டு போனேன். அப்பதான் அந்த பெண் எடுத்து குடிச்சிடுச்சு சார். அது எம்எல்ஏ ஐயாவிற்கு என்று சொன்னேன் சார். வேற கொண்டு போய் கொடுங்கன்னு எடுத்து மடமடன்னு குடிச்சிடுச்சு. ரொம்ப தாகமா இருந்திருக்கும் போலன்னு. அப்புறம் ஐயாவிற்கு வேற எடுத்து போய் கொடுத்தேங்க என்றான். கேட்ட அனைவருக்கும் விஷயம் புரிந்துவிட்டது. பார்வதியும் தாராவும் அழ ஆரம்பித்து விட்டனர். அமிர்தன் அந்த காவல் அதிகாரியிடம் தான் பார்த்த விஷயத்தையும் கூறினான். அந்த புதிய ஆளினை பற்றி அங்க அடையாளங்களை கேட்டு தெரிந்து கொண்டனர். இருந்தாலும் நீ சொல்றதெல்லாம் உண்மை என்று எப்படி நம்புவது? நீயே இதையெல்லாம் செய்துவிட்டு மாட்டிக்கொள்வோம் என நல்லவன் மாதிரி பேசலாம் இல்லையா என்று திரும்ப கேட்டார். சார், என்ன சார் இப்படி பேசுறீங்க? தெரிந்த விஷயத்தை சொன்னது தப்பா சார் என்று பதற ஆரம்பித்தார். ரேணுகா இடையில் புகுந்து, சார் நான்கு வருஷமா எங்க கூட வேலை பார்க்கிறார் சார். அவரை பற்றி நன்றாகவே தெரியும் சார். இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் அவர் போக மாட்டார் சார் என்றாள் அழாத குறையாக. புருஷோத்தமன் தான் குறுக்கிட்டு, உண்மையா இதை பண்ணினவங்க யாருன்னு தேடுங்க, அதை விட்டுட்டு கிடைத்தவங்களை குற்றவாளியாக்காதீங்க என்றார் கோபமாக. சார், எல்லா கோணத்திலும் நாங்க விசாரிக்கணும், அதை தான் செய்யறோம் சார் என்றார் அவரும் பதிலுக்கு. அதற்கென்று அப்பாவியை போட்டு பாடா படுத்துவீங்களா? தப்பு செய்யற வந்தா இதே இடத்தில் நின்று கொண்டு நடந்ததை விவரமா சொல்லி கொண்டிருப்பானா என்றவர். அந்த விஷயம் எப்படி வந்தது அப்படிங்கிறத மட்டும் விசாரிங்க, வேறு எதுவும் வேண்டாம் என்றார் புருஷோத்தமன். என்ன சார் இப்படி பேசுறீங்க? உங்களை கொலை செய்யதான் முயற்சி பண்ணின மாதிரி இருக்கு, நீங்களே இதை விசாரிக்க விட மாட்டேங்கிறீங்க என்றார் போலீஸ் அதிகாரி. சார், நீங்க சொல்ல வருவது புரியுது. இது என் சம்மந்தி வீடு. இங்க வைத்து என் எதிரிகள் யாரோ என்னை கொலை செய்ய பார்த்திருக்காங்கன்னா அவங்களோட குறிக்கோள் என்னை சார்ந்தவங்களையும் இந்த விஷயத்தில் உள்ளே இழுத்து விடுவதுதான். இந்த விஷயம் வெளியில் தெரிந்தது என்றால் இப்போ போனவங்களை விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களின் யாராவது ஒருத்தர் இயற்கையா இருந்தால் கூட இங்க சாப்பிட்டதினால்தான் அவங்க இறந்துட்டாங்கன்னு புரளி கிளப்பி விடுவாங்க சார். தயவு செய்து இதை இப்படியே விட்டுடுங்க. மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம். மேலிடத்தில் ஏதாவது கேட்டாங்கன்னா எனக்கு விவரம் சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன் என்று அவர்களை அனுப்பி வைத்து விட்டார். புருஷோத்தமன் பேசிய பிறகுதான் தங்களை எவ்வளவு பெரிய இக்கட்டிலிருந்து காப்பாற்றியிருக்கிறார் என்பதை நாகேந்திரன் குடும்பத்திற்கு தெரிந்தது. தனது உயிருக்கு ஆபத்தென்று தெரிந்தும் தங்களது குடும்ப நன்மைக்காக அதை வெளிப்படுத்தாமல் பெருந்தன்மையாக நடந்து கொண்டதற்காக அனைவருமே புருஷோத்தமனுக்கு மனம் நிறைந்த நன்றி கூறினார். என தான் புருஷோத்தமன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று கூறினாலும் அதிகாரிகள் அங்கிருந்த அனைத்து பணியாளர் பற்றிய விவரங்களை பெற்றுக்கொண்டே சென்றனர். அமிர்தன் ஆடையை மாற்றுவதற்காக தனது அறையினுள் நுழைந்தான். செல்போனை அங்கிருந்த டேபிளில் வைத்தவன் அப்படியே கட்டிலில் அமர்ந்த வாக்கில் மல்லாக்க சரிந்து மேலே ஓடிக்கொண்டிருக்கும் மின்விசிறியை வெறித்து பார்த்தான். அமிர்தனின் மூளை இதற்கு மேல் எதையும் சிந்திக்க முடியாது, என்னை விட்டுவிடு என்பது போல் எதையும் கிரகிக்க விடாமல் இருந்தது. அவ்வளவு நேரம் அமிர்தன் அனுபவித்த மன உளைச்சல், தவிப்பு, வேதனை எல்லாம் ஆர்னியின் உயிருக்கு ஆபத்தில்லை என்று தெரிய வர துன்பங்கள் எல்லாம் சென்றுவிட அந்த இடத்தில் அமைதி வந்து குடியேற கண்கள் அவனை அறியாமல் உறக்கத்தை தழுவியது. உறங்கிக் கொண்டிருந்தவனின் கனவில் ஆர்னியின் ரத்தம் தோய்ந்த முகம் தோன்ற அடித்து பிடித்து எழுந்தான். சற்று நேரம் அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சிறிது நேரத்தில் அனைத்தும் நினைவில் வர பெருமூச்சு விட்டு எழுந்தவன் குளியலறைக்கு சென்றவன் குளித்து வேறுடை மாற்றி மறுபடி மருத்துவமனை செல்ல தயாராகி கீழிறங்கி வந்தான். புருஷோத்தமன் அவர் குடும்பத்துடன் கிளம்பி சென்றிருக்க வீட்டில் அனைவரும் உறங்க சென்றிருந்தனர். கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவசரமாக வெளியில் வர அதே நேரம் அசோக்கும் வந்தான். என்னன்னா இந்த நேரத்தில் எங்க கிளம்பிட்டீங்க என்றான் அசோக். ஆணிய பார்க்க அசோக் என்றான் அமிர்தன். நானும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்புனேன் என்றான் அசோக். இருவரும் கிளம்பி மருத்துவமனை வந்தடைந்தனர். ஆர்னி இருக்கும் வார்டை நெருங்கிய போது விக்ரம் ஆர்னி இருக்கும் அறையிலிருந்து வெளிவருவது தெரிந்தது. இவர்களை கண்டவுடன் வாங்க சார் என்று பொதுவாக கூறினான். விக்ரம், நீங்க எப்போ ஹாஸ்பிட்டல் வந்தீங்க என்றான் அமிர்தன். நான் தான் வர சொன்னேன். விக்ரம் வெளியூர் வேலையை அனுப்பியிருந்தேன். போலீஸ் விசாரித்து கொண்டிருந்த போதுதான் விக்ரமிடமிருந்து வேலை சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் என் மெயிலுக்கு அனுப்பிவிடுறதா ஃபோன் பண்ணார். நான் தான் விஷயத்தை கூறி ஆர்னியை போய் பார்க்குமாறு சொன்னேன் என்று தன் அண்ணனுக்கு விளக்கம் கொடுத்தவன், இப்போ ஆர்னி எப்படி இருக்காங்க விக்ரம் என்றான் அசோக். நல்லா தூங்கிட்டு இருக்காங்க சார், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போல இருக்கு என்று சொல்லும் போதே அவன் தொண்டை அடைத்தது. வெளிக்காட்டாமல் நின்றிருந்தான். நீ போய் பார்த்துட்டு வா அசோக், நான் பிறகு போய் பார்த்துக்கிறேன் என்றான் அமிர்தன். அமிர்தனுக்கு ஆர்னியுடனான தனிமை தேவைப்பட்டது.
அடுத்து பார்ப்பதற்காக அசோக் காத்து கொண்டிருக்கும் பொழுது உள்ளே அமிர்தனால் ஆர்னியை ஆறுதலாக காண முடியாது. எனவே தான் அசோக்கை முதலில் சென்று பார்த்துவிட்டு வர சொன்னான். அசோக்கும் சென்று பார்த்துவிட்டு சிறிது நேரத்தில் வெளியே வருவதற்கும் தாராவிடமிருந்து போன் வருவதற்கும் சரியாக இருந்தது. அழைப்பை எடுத்து பேசியவன் தன் அண்ணனிடம் தலையசைத்துவிட்டு தாராவிடம் பேசத் தொடங்கினான். ஆர்னியின் நலம் பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கிறாள் என்பது அசோக்கின் பதிலில் இருந்து தெரிந்தது. அசோக் பேசுவது காதில் விழுந்தாலும் மேற்கொண்டு நிற்காமல் ஆர்னியை காண சென்றான். அமிர்தன் ஆர்னியை பார்த்த பொழுது நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறாளோ இல்லை மயங்கி கிடக்கிறாளோ தெரியவில்லை. அவளிடம் எந்த அசைவும் இல்லை. ஆர்னிக்காக அவன் தேர்ந்தெடுத்த புடவை அவள் உடலிலிருந்து நீக்கப்பட்டு பச்சை நிற முழு நிற ஆடை போடப்பட்டிருந்தது. இடது கையில் சலைன் ஓடிக்கொண்டிருந்தது. விரலில் அவளுடைய இரத்த அழுத்தத்தை அளவிட கிளிப் ஒன்று பொருத்தப்பட்டு அவை மற்றொரு மருத்துவ உபகரணத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. ஆர்னியின் அருகில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்தவன் அவளது வலது கையை எடுத்து தனது கன்னத்தில் பதித்து கண்ணை மூடிக்கொண்டான். அமிர்தனுக்கு ஆர்னியின் ஸ்பரிசம் அவனை சமநிலைக்கு கொண்டு வர தேவைப்பட்டது. கண்களை மெல்ல திறந்தவன் ஆர்னியின் முகத்தை ஊன்றி பார்த்தான். மாலையில் பார்த்த பொழுது இருந்த ஆர்னியா என்று சந்தேகம் வரும் அளவிற்கு முகத்தில் உயிர்ப்பே இல்லாமல் வெளிர இதழ்கள் வறண்டிருந்தது. சுற்றிலும் திரைச்சீலை தொங்கிக் கொண்டிருப்பதால் யாரும் அமிர்தனை கவனிக்க வாய்ப்பில்லாமல் போக மெல்ல எழுந்தவன் ஆர்னியின் காய்ந்திருந்த உதடுகளை தனது இதழ் முத்தத்தால் ஈரப்படுத்தினான். சற்று நேரம் நீண்ட அந்த இதழ் அணைப்பிலிருந்து விடுபட முடியாமல் சூழ்நிலை கருதி மெல்ல விடுவித்து நகர்ந்தவன் ஆர்னியின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க அவளது முகத்தில் ஒரு நொடிக்கும் குறைவாக தோன்றி மறைந்த வெக்க சிரிப்பை கண்டு திகைத்து இரண்டடி பின்னால் நகர்ந்து விட்டான். அமிர்தனுக்கு சற்று நேரம் ஒன்றுமே புரியவில்லை. ஆர்னி தன் நினைவில்லாத நிலையிலும் தன்னை உணர்கிறாளா என்று தோன்ற அவனுள் தோன்றிய ஒருவித இனம் புரியா அவன் இதுவரை அறியா குறுகுறுப்பு உடல் முழுவதும் பரவி அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறப்பது போல் உணர்ந்தவன் மீண்டும் ஆர்னியின் அருகில் சென்று அவளது கையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். அமிர்தனால் அவனுக்கு ஏற்பட்ட உணர்விலிருந்து விடுபட முடியவில்லை. ஆர்னியின் கையை பிடித்து கொண்டு கண்களை மூடியபடி அமர்ந்திருந்த அமிர்தனை தான் நேரமாகிவிட்டதாக நர்ஸ் கூறி செல்ல அமிர்தனை அழைக்க வந்த விக்ரம் கண்டு அப்படியே நின்று விட்டான். இந்த காட்சியை கண்ட விக்ரம் முதலில் அதிர்ந்தவனுக்கு பிறகு அவன் அறியாமல் கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்தது. அவனுக்கு சற்று வாய்ப்பிட்டு அழ வேண்டும் சூழ்நிலை தடுக்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன் மெதுவாக சார் என்று அழைத்தான். அவனை திரும்பி என்னவென்று பார்க்க, சார் டைம் ஆச்சு, இதுக்கு மேல் விசிட்டர்ஸ் இருக்கக்கூடாது என்று தகவல் கூற தலையசைத்து மெல்ல எழுந்தவன் விக்ரம் அங்கு நின்று கொண்டிருப்பதை கண்டு கொள்ளாமல் ஆர்னியின் நெற்றியில் அழுத்தமான முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு அவ்விடத்திலிருந்து வேகமாக வெளியேறினான் அமிர்தன்.